Welcome to SS Sai channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கோயில் அகத்தீஸ்வரர் கோயில் தான். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சிறுவாபுரியில் தான் இருக்குது. இந்த சிறுவாபுரிங்கிற கிராமத்தை இன்னைக்கு சின்னம்பேடு அப்படிங்கிற பேரில் அழைக்கிறாங்க. இந்த கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னா Chennai யிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. Chennai கொல்கத்தா போகிற ஹைவேஸில் இருக்குது. பெரியபாளையத்துலேருந்தும் இந்த கோயிலுக்கு போகலாம். பெரியபாளையத்துலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு இந்த கோயில். வாங்க பார்ப்போம். இந்த கோயிலில் மூலவராக அகத்தீஸ்வரர் இருக்கிறாரு. தாயார் ஆனந்தவல்லி இருக்காங்க. அகத்தீஸ்வரருக்கும் ஆனந்தவல்லிக்கும் நடுவில் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி தாயார் கூட காட்சி தராரு. இந்த கோயிலில் இருக்க அகத்தீஸ்வரர் சுயம்புவா எழுந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனந்தவல்லி தாயாரோட சன்னதிக்கு மேலே பள்ளிகொண்டீஸ்வரரோட சுதை சிற்பம் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கோயில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதுன்னும் சோழர் காலத்தில் புனரமைக்கப்பட்டதுன்னும் சொல்கிறாங்க. கோயிலில் இருக்க முகப்பு மண்டபங்கள் விஜயநகர நாயக்கர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. கோயிலோட ஸ்தல வரலாறா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடக்கும்போது அவங்களோட திருமணத்தை பார்க்கறதுக்காக தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாருமே கைலாச மலைக்கு போயிட்டாங்களாம். அதனால் பூமி ஒரு பக்கமாக உயர்ந்து, அதாவது தெற்கு பக்கமாக உயர்ந்து வடக்கு பக்கமாக கீழே சென்றதாம். அதை சமன் செய்யறதுக்காக சிவன் அகஸ்திய முனிவரை கூப்பிட்டு இந்த மாதிரி பொதிகைக்கு போ அப்படின்னு சொன்னாராம். அகஸ்திய முனிவர் பொதிகைக்கு போகும்போது அவர் போகிற வழியெல்லாம் சிவனை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுக்கிட்டே போனாராம். இங்கே இருக்க மூலவரும் அகஸ்தியரால் நிறுவப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது அப்படின்னு நம்புகிறாங்க. அதனாலவே இங்கே இருக்க மூலவரை அகத்தீஸ்வரர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கோயிலோட இன்னொரு சிறப்பு கஜபரிஷ்ட விமானம். இதுதாங்க அந்த விமானம். கஜபரிஷ்ட விமானம்னா என்னன்னா, கஜம் அப்படின்னா யானைன்னு அர்த்தம். யானையோட பின்புறம் மாதிரி அதோட வடிவமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலில் முருகர், விநாயகர், நாகராஜர், பைரவர் எல்லாத்துக்குமே தனித்தனியாக சன்னதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப மனசுக்கு அமைதியாகவும் நிறைவாகவும் சாந்தமாகவும் இருக்குது இந்த கோயில். ஸோ கண்டிப்பாக நீங்களும் சிறுவாபுரிக்கு போனால் அகத்தீஸ்வரரை தரிசனம் பண்ண மறந்துடாதீங்க. கோயிலுக்கு வெளியே ஒரு தாமரை குளம் இருக்குது. அதுவும் ரொம்பவே அருமையாக தாமரை மலர்கள் பூத்து குலுங்கி ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம சேனல்லையே அகத்தீஸ்வரர் கோயில் இல்லாமல் சிறுவாபுரியில் இருக்க வரதராஜ பெருமாள் கோயிலுக்கும் முருகன் பெருமாள் கோயிலுக்கும் வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.